ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழகத்தில் வந்து பாருங்கள், Group C லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அசிஸ்டண்ட்டு, எம்டிஎஸ் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பல்வேறு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இருக்க போகுது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் நீங்கள் 10th pass பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 25,500லேருந்து 81,100 வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். பெண்களுக்கெலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 15th October வரைக்கும் நீங்கள் ஆஃப்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So National Institute of Technical Teachers and Training and ரிசர்ச்சில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எங்கேருந்து உங்களுக்கு வந்திருக்குன்னா நம்ம சென்னை தரமணிலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு இங்கே கீழே வந்தீங்கனாலே உங்களுக்கு ரெக்யூர்மெண்ட்டுன்னு இருக்கும். இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு என்னென்ன டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னா Group B and Group B லெவலுக்கான postings வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாக வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. அடுத்து Group C level போஸ்டிங்க்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. குரூப் சிலேயே வந்து பார்த்தோன்னா PWD கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஸோ விசிட்டிங் மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து நான் உங்களுக்கு Group C level postings வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் Group B and Group B போஸ்டிங்குமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ Group C போஸ்டிங்கை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த இடத்துல நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், இந்த Group C போஸ்டிங்கில் வந்து உங்களுக்கு என்னென்ன இதில் வந்து உங்களுக்கு வந்திருக்குன்னா, ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அட்வர்டைஸ்மெண்ட் இங்கே இருக்கும். இது வந்து நோட்டிஃபிகேஷன் PDF link. இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து நீங்கள் எவ்வளோ வேகன்சி இருக்குது, என்ன கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக இருக்குது பாருங்கள், இன்ஃபர்மேஷன் டு கேண்டிடேட்ஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அதில் வந்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அது வந்து மூணாவது ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபார்ம் வேணும்னா இதில் நீங்கள் PDF ஃபார்மேட்லேயும் லிங்க் கொடுத்துருக்காங்க, வேர்ட் ஃபார்மேட்லேயும் லிங்க் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிடிஎஃபாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் வந்து கரெக்டாக பிரிண்ட் எடுத்து ஸோ அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி தான் நீங்கள் வந்து போஸ்டரில் சென்ட் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு சிலபஸ் வேணுனாலும் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஒரு போஸ்டிங்குமே வந்து தனித்தனியாக வந்து சிலபஸ்க்கான லிங்க் வந்து இருக்குது. நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியலாக வந்துருக்கூட. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனுக்கான அட்வர்டைஸ்மெண்ட்டு இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் கேட்டகரி, அதுக்கப்புறம் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டு. ஸோ டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்லேயே வந்து பாருங்கள் டிராஃப்ட்ஸ்மேன் கேட்டகரி, அதுக்கப்புறம் வந்து சீனியர் செக்ரட்டரி அசிஸ்டண்ட்டு, சீனியர் செக்ரட்டரிஸ்லேயே வந்து பாருங்கள் ஸ்டீவர்டுங்கிற கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சீனியர் டெக்னீஷியனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் junior secretary assistant, technician category, multitasking staff, multitasking ஸ்டாஃப்லேயே driver கேட்டகரிக்கெலாம் postings வந்திருக்கு. மொத்தமாக வேகன்சி பொறுத்த வரைக்கும் ஒரு 22 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே வந்து பார்த்தோன்னா அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டீட்டெயிலாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ இது வந்து பார்த்தோன்னா இன்ஃபர்மேஷன் டு கேண்டிடேட்ஸ்னு கொடுத்துருந்தாங்க பற்றில அந்த லிங்க்கு. அதில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர்லேருந்து உங்களுக்கு ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் வந்து ஏஜ் லிமிட்லேருந்து குவாலிஃபிகேஷன், சேலரி எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து நான் கீழேருந்து சொல்கிறேன். இங்கே கீழே வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் எம்டிஎஸ் கேட்டகரிக்கு வந்து இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதில் டிரைவர் கேட்டகரிக்கு வந்து ஸோ சேலரி வந்து பே லெவல் 1 படி வரும். 18,000லேருந்து 56,900 வந்து சேலரி வந்து இருக்கும். குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், நீங்கள் 10th வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 10த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட வந்து லைட் மோட்டார் வெஹிக்கிளுக்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் டிசரபிள் குவாலிஃபிகேஷன் ஒன்று சொல்லியிருக்காங்க பார்த்தல, அதாவது உங்கள்கிட்ட பேட்ச் இருந்தாலும் சரி, ஹெவி மோட்டருக்கான வெஹிக்கிளுக்கான டிரைவிங் லைசன்ஸு, அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா வந்து முன்னுரிமை வந்து தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி கிடையாது. ஸோ 10th முடிச்சு உங்கள்கிட்ட light motor vehicle driving licence இருந்தாலே போதும், இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக 35 வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஜாபோட நேச்சருமே இங்கே இருக்கும், நீங்கள் வந்து ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்தது வந்து பாருங்கள், எம்டிஎஸ்லேயே வந்து உங்களுக்கு வந்து ஸோ உங்களுக்கு நார்மல் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், 18,000லேருந்து 56,900 சேலரி வந்து வரும். இதுக்குமே நீங்கள் 10th முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் வந்து கொடுத்துருக்காங்க பற்றில, அது வந்து உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் தான், உங்களுக்கு முன்னுரிமை தருவாங்க, கம்பல்சரி கிடையாது. 10th மட்டும் நீங்கள் முடிச்சிருந்தா கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ ஜாபோட நேச்சருமே வந்து இதுக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கேட்டகரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து டெக்னீஷியன் கேட்டகரி. இதுக்கு வந்து 19,900லேருந்து 62,200 வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து பாருங்கள், குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடி ஹோல்டராக இருக்கணும். ஐடியில் வந்து நீங்கள் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 5 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி இல்லைனாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10th முடிச்சுட்டு 3 இயர்ஸ் டிப்ளமோ நீங்கள் முடிச்சுட்டு ஸோ 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 35 வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். ஸோ அடுத்த கேட்டகரி வந்து ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டன்ட்டு. இதுக்கு வந்து பாருங்கள், 19,900லேருந்து 60,200 வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்குமே வந்து நீங்கள் 10th முடிச்சுட்டு 12th நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் முடிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் தான். ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஸோ நீங்கள் 12th முடிச்சுட்டு ஸோ உங்கள்கிட்ட வந்து டைப்பிங் ஸ்பீடுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கிராஜுவேட் டிகிரிலாம் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த கேட்டகரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து சீனியர் டெக்னீஷியன் கேட்டகரி. இதுக்கு 25,500லேருந்து 81,100 வந்து சேலரியாக வந்து வரும். ஸோ இதுக்கு வந்து பாருங்கள், நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடி ஹோல்டராக இருக்கணும், ஐடி வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து 10th முடிச்சுட்டு 3 இயர்ஸ் டிப்ளமோ நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலுமே உங்கள்கிட்ட வந்து 7 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கேட்டகரி வந்து பாருங்கள், சீனியர் டெக்னீஷியனில் வந்து எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு. இதுக்குமே வந்து உங்களுக்கு 25,500லேருந்து 81,100 சேலரியாக வந்து வரும். ஸோ இதுக்கெலாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 10th முடிச்சுட்டு ஐடி வந்து நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சீனியர் செக்ரட்டரி அசிஸ்டன்ட் வந்து ஸ்டெனோகிராஃபர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், பேச்சுலர் டிகிரி நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும், ஏதோ ஒரு டிகிரி. அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இங்கிலீஷ் டைப்பிங்குமே வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள் உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ அதை வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக இந்த இன்ஃபர்மேஷன் இதில் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ இது வந்து பார்த்தோன்னா இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷனுக்கான பிடிஎஃப். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பாருங்கள் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் உங்களுக்கு அதாவது ஆஃப்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா. ஸோ அது வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து 15 அக்டோபர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஸ்பீட் போஸ்ட்டோ இல்லைனா ரெஜிஸ்டர் போஸ்ட்டோ இல்லைனா கொரியர் வழியாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக கொடுத்துருக்காங்க. 15 அக்டோபர் தான் வந்து லாஸ்ட் டேட்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கேயே கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஃபீஸ் பேமெண்ட் வந்து இருக்குது. அதாவது நீங்கள் வந்து எம்டிஎஸ் அதுக்கப்புறம் டிரைவர் எம்டிஎஸ்லேயே டிரைவர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 300 ரூபா வந்து ஃபீஸு. அதே நீங்கள் வந்து ஆல் அதர் போஸ்ட் மீதி போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 500 ரூபா வந்து ஃபீஸு. இதில் ஃபீஸ் யார் யாருக்கு வந்து கிடையாதுன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்டி அதுக்கப்புறம் பெண்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தா ஆன்லைன் sbi.sbi கலெக்ட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணதுக்கான அந்த ரிசிப்ட் எல்லாமே வந்து நீங்கள் அப்ளிகேஷனோட இணைச்சு நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் செல்ஃப் அட்டாச்சாக இணைச்சி ஸோ இங்கே ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சென்னை அட்ரஸ். இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து ஸோ நீங்கள் ஸ்பீட் போஸ்ட்டோ இல்லைனா வந்து கொரியர் வழியாக இந்த மாதிரி வந்து நீங்கள் சென்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அதில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் கூட நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி உங்களுக்கு செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் ரிட்டன் எக்ஸாம் வந்து உங்களுக்கு கம்பல்சரியாக இருக்குது. ரிட்டன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிபிட்லேயும் இருக்கலாம், அப்படி இல்லைனா ஓஎம்ஆர் பேஸில் கூட உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இந்த மாதிரி வந்து இருக்கும், ஃபிசிக்கல்லாம் வந்து இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் வந்து டீட்டெயிலாக செக் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து 15 அக்டோபருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த கம்யூனிட்டிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கண்டிப்பாக வச்சிருக்கணும். அதில் SC ST PWD category ex சர்வீஸ்மேன்லாம் வரீங்கன்னா அவங்க வந்து அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள்கிட்ட அந்த சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா யூஆர் கேண்டிடேட்டாக தான் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. யூஆராக தான் நீங்கள் வந்து உங்களை வந்து எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் ஓபிசி கேண்டிடேட்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏப்ரல் 2024க்கு அப்புறம் வந்து ஓபிசிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். அப்படி எடுக்கலைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா you are candidates தான் உங்களை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதையுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இதுதான் வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதை தான் நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கணும். இதில் கொடுத்துருக்கிற மாதிரி எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்கிற மாதிரி இந்த ஃபீஸ் பேமெண்ட் வந்து நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க. அதுக்கான அமௌண்ட் எவ்வளோ 300 500ங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்கான ரெஃபரன்ஸ் நம்பர் அதெல்லாம் நீங்கள் வந்து கொடுக்கணும். அதுக்கான டேட் வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபோட்டோ வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபோட்டோவில் வந்து பேக் சைடு வந்து ஸோ உங்களோட சிக்னேச்சர் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சிக்னேச்சர் இப்போ அந்த ஃபோட்டோவில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட நேம், உங்களோட father name, date of birth இந்த மாதிரி உங்களோட பேசிக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபில் பண்ணிட்டு இங்கே வந்து பாருங்கள் என்னென்ன என்க்ளோசர் வந்து நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற ப்ரூஃப் எல்லாமே நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை இணைச்சி தான் நான் சொன்ன மாதிரி வந்து நீங்கள் வந்து ஸோ ஸ்பீட் போஸ்ட்டோ இல்லை ரெஜிஸ்டர் போஸ்ட்டோ இல்லைனா கொரியர் வழியாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ மறந்துடாதீங்க. நான் சொன்ன மாதிரி வந்து போஸ்டல் கவரில் வந்து இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம், உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சது மட்டும் இல்லாமல் ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணதுக்கான ரிசிப்ட் எல்லாமே நீங்கள் இணைச்சி தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து நீங்கள் போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மேலே அப்ளிகேஷன் நம்பர் நீங்கள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த நம்பர்லாம் நீங்கள் மென்ஷன் பண்ண வேணாம், அது வந்து அவங்களே பண்ணிக்குவாங்க. மீதி இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணி நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ நீங்கள் குரூப் பி அண்ட் குரூப் பிக்கான போஸ்டிங்குமே வந்து இருக்குது. அந்த நோட்டிஃபிகேஷன் வேணுனாலும் நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you friends.